ಗಾಡಿ ಬೇಕಾದ್ರೆ ನಾವಿಂದ ರೆಡಿ ಮಾಡುವ ಗಾಡಿ ಅಲ್ಲೋರೆ. ರಾಜಪ್ಪನ ಮಗಂದು ಇವತ್ತು ಫಂಕ್ಷನ್ ಅಲ್ಲಿ ಹೇಳಿಲ್ಲ ನಿಮ್ಗೆ? ಮತ್ತೆ ಮನೆ ತಗ ಇಟ್ಕೊಂಡವ್ರೆ.
1, 2, 3, 5, 6, 7, 8, 10.
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் சேலத்தின் சிங்கம் அன்னார் எடப்பாடியாரின் 71ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தலை கற்று நடத்தி கொண்டிருக்கும் முன்னாள் அமைச்சரும் மண்ணின் வளர்ச்சியின் நாயகமான அன்னார்
7 கோடி தமிழ் மக்களின் இது தாயாக விளங்கி இன்றைக்கு நம்மையெல்லாம் ஆற்றுணா துயரத்தில் ஆழ்த்திவிட்டு வங்கக் கடலோரம் சந்தன புயலிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற நாம் அனைவரும் தினம் தினம் வணங்கும் மனித தெய்வம், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உறங்குகின்ற திசை நோக்கி வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற கழக நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர், மண்ணின் மைந்தர், உங்கள் வீட்டு பிள்ளை அருமை அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற
பிறந்த நாள் 71வது பிறந்த நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இருசக்கர வாகன ஓட்டுகின்ற சகோதரர்களுக்கு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே மற்றும் இந்த
பெரியவர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய காலை வணக்க. பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு சிறப்பாக இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
தான் பதவியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் இந்த பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். 2.5 ஆண்டு காலத்தில் தன்னுடைய துரதிருஷ்ட பொம்மை முதலமைச்சராக இன்றைக்கு ஸ்டாலின் விளங்கிக் கொண்டிருக்கின்றார்.
மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற மாமன்ற உறுப்பினர்களே, ஹேம்குமார் அவர்களே, சூளகிரி ஒன்றிய கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் பாபு என்ற வெங்கடாச்சலம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து எப்படி இந்த ஓசூர் மக்கள் ஏற்றுக்கொண்டவங்கள தெரியல. 6 கோடி 1500 கோடி வேலை செய்யறேன்னு சொன்னாங்க. எங்க செஞ்சிருக்கிறாரு, என்ன செஞ்சிருக்காரு உங்களுக்கு எல்லாம்.
சார், இந்த பக்கம் வழி விடுங்க சார்.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு
இந்தா, அது எதுக்கு?
மாட்டிக்கணும். வா வா, ரைட் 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 ரைட், அப்படியே வா. அப்படியே அப்படியே அப்படியே. ஆ ரைட், மூவ் பண்ணுங்க. அப்படியே வாங்க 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 வாங்க.
கை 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 கைனா.
போனா போனா போனா.
బాలు బాగా ఎత్తమ్మా, సూపర్ గా ఆవక బండి పోదా అదే.
இந்தா, அது எதுக்கு?